ஹலோ சுவிஸ் தமிழ் மக்களே, மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிளாக் ஃப்ரைடே தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த வாரம் எங்களோட ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் எந்த பொருளுக்குமே 25% அதிரடி தள்ளுபடி. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? இலவச டெலிவரியும் நாமே செய்து தாரோம். இப்பவே புறப்படுங்க.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்துக்குள் குற்றச் செயல்களில் ஈடுபடும் துருக்கிய மாபியாக்கள் தொடர்பில் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் மறுசுழற்சி பண்பாடு மக்கள் மத்தியில் வலுவாக உள்ளதாக தகவல். ஜங் ஃப்ரோச் பகுதிக்கு பயணிக்க வேண்டாம், பிரபல அமெரிக்க பயண வழிகாட்டி தகவல். சுவிட்சர்லாந்தில் வருடத்துக்கு 3 பில்லியன் பிராங்க் மதிப்பிலான மருந்துகள் குப்பையில். சுவிட்சர்லாந்தில் மூன்றாம் நாடுகளுக்கான வேலை அனுமதி தொடர்பில் புதிய தகவல். பேர்ன் அட்டிஸ்வில்லில் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதல், ஒருவர் உயிரிழப்பு.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் புள்ளியியல் சங்கம் வெளியிட்ட புதிய கணக்குகளின்படி 2024ஆம் ஆண்டில் முழுநேர ஊழியர்களின் மாத மத்திய சம்பளம் முதல் முறையாக 7000 சுவிஸ் பிராங்கை கடந்துள்ளது. தற்போது மாத மத்திய சம்பளம் 7024 சுவிஸ் பிராங்காக பதிவாகியுள்ளது. இது 2 ஆண்டுகளுக்கு முன் இருந்த அளவிலிருந்து 246 பிராங்குகள் அதிகமாகும். உயிர் வாழ்வு செலவு, திறமையான வேலை சந்தை மற்றும் நிறுவனங்களுக்கிடையான போட்டி ஆகியவை இந்த உயர்வுக்கு காரணமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் வருமான வித்தியாசம் இன்னும் பெரியதாகவே தொடர்கிறது. குறைந்த சம்பளம் பெறும் 10ல் ஒரு பகுதி பணியாளர்கள் மாதம் 4600க்கும் குறைவாகவே பெறுகின்றனர். அதே நேரம் அதிக வருமானம் பெறும் மேல்தர 10% மாதம் 12,500க்கும் அதிகமாக சம்பாதிக்கின்றனர். ஆராய்ச்சி, மருந்து தொழில் மற்றும் வங்கித்துறை தொடர்ந்து அதிக சம்பளம் வழங்கும் துறைகளாக உள்ளன. சில்லறை விற்பனை, ஹோட்டல்கள் மற்றும் உணவகம் துறைகள் குறைந்த தர வருமான பகுதியாகவே நீடிக்கின்றன. பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இடையிலான சம்பள வித்தியாசமும் மெதுவாக குறைந்து வருகிறது. 2022ஆம் ஆண்டின் ஒப்பீட்டில் 1% குறைந்து தற்போது அந்த வித்தியாசம் 8.4% உள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு மற்றும் நிறுவனங்கள் மேற்கொள்ளும் சமத்துவ முயற்சிகள் இதற்கான காரணமாக குறிப்பிடப்படுகின்றன.
பொதுவாக வங்கித்துறையே அதிக வருமானம் வழங்குகிறது என்று பலர் கருதினாலும் சராசரியாக 10,723 சுவிஸ் பிராங்குகளை வழங்கும் வங்கிகளை விட ஆச்சரியமாக அதிக சம்பளம் வழங்கும் துறையாக புகையிலை தொழில் இருக்கிறது. அந்த துறையின் பணியாளர்கள் சராசரியாக மாதம் 14,304 சுவிஸ் பிராங்க் வரை பெறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் உலகளாவிய நிறுவனங்கள் செயல்படுவதும் மிக குறைந்த பணியாளர்களோடு அதிக லாபம் ஈட்டப்படுவதும் இதற்கான காரணமாக நிபுணர்கள் விளக்குகின்றனர். பிரபல அமெரிக்க பயண வழிகாட்டி புத்தகமான ஃபோர்டர்ஸ் ஜங்ஃப்ரோ பகுதியை பயணம் செய்யக்கூடாத இடங்களின் பட்டியலில் சேர்த்ததை சுவிட்சர்லாந்தின் பேர்ன் ஒபல்டான் பகுதியில் உள்ள சுற்றுலா அதிகாரிகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இந்த பட்டியலில் மெக்சிகோ சிட்டி, மொம்பாசா, கனரி தீவுகள் போன்ற இடங்களோடு ஜங்ஃப்ரோவும் இடம்பெற்றுள்ளது. இதற்கான காரணமாக அதிகப்படியான டூரிசம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் இயற்கை சூழலை சேதப்படுத்துகிறார்கள் என்பதால் இப்பகுதிகளை தவிர்ப்பது நல்லதென்று ஃபோர்டஸ் பரிந்துரைக்கிறது. மேலும் அதிகரித்து வரும் சுற்றுலா பெருக்கை கட்டுப்படுத்தி இயற்கை சூழலை பாதுகாக்க இந்த பகுதி போராடுகிறது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் ஜாங்ஃப்ரோ சுற்றுலா அலுவலகத்தின் பிரதிநிதி மார்க் உங்கரர் இந்த மதிப்பீட்டை தவறானதாக நிராகரித்துள்ளார். கடந்த ஆண்டில் இப்பகுதிக்கு வந்தவர்கள் எண்ணிக்கை வெறும் 1 மில்லியன் மட்டுமே என்றும் பட்டியலில் உள்ள பிற இடங்களோடு இதை ஒப்பிட முடியாதென்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். உள்ளூர் மக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் கொண்ட டூரிஸ்ட் இடங்களுடன் ஜங்ஃப்ரோவை இணைத்து பேசுவது பொருந்தாதென அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உண்மையில் இதற்கு முழுமையாக மாறான நிலை உள்ளதென்றும் சுற்றுலா பயணிகள் கொண்டு வரும் வருமானம் இப்பகுதியில் மிகச்சிறந்த பொது போக்குவரத்து வசதிகளை உருவாக்க உதவி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்களுக்கும் பெரிய பயனாக இருப்பதாக அவர் கூறினார். சுவிட்சர்லாந்தின் முக்கியமான ஆல்ப்ஸ் டூரிஸ்ட் மையங்களில் ஒன்றான ஜங்ஃப்ரோ பகுதி இந்தியா மற்றும் இலங்கையிலிருந்து வரும் தமிழ் சுற்றுலா பயணிகளிடமும் மிகவும் பிரபலமான இடமாகும். அதனால் இந்த சர்ச்சை அடுத்த நாட்களில் மேலும் கவனம் பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 5000 டன் மருந்துகள் தூக்கி எறியப்படுகின்றன என்று சுற்றுச்சூழல் அலுவலகம் தெரிவிக்கிறது. இதன் மதிப்பு குறைந்தது 3 பில்லியன் பிராங்காக இருக்கிறது. இதில் மருத்துவமனைகள், மருந்தகங்கள் மற்றும் பராமரிப்பு இல்லங்கள் மட்டுமே கணக்கில் உள்ளன. வீட்டு பயன்பாட்டிலிருந்து எவ்வளவு வீணாகிறது என்பது தெரியவில்லை. பலர் தங்கள் மருந்து பெட்டியை சுத்தப்படுத்தும் போது பயன்படுத்தப்படாத பக்கெட்டுகளை தூக்கி எறிய வேண்டிய நிலையே இதற்கு காரணமாகும். வீணாவதை குறைக்க ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகளை தனித்தனியாக வழங்கும் முறையை அரசு பரிசீலித்தது. ஆனால் 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சோதனை திட்டம் இதனால் சேமிப்பு பெரிதாக அமையவில்லை என்பதை காட்டியது. கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் இந்த முயற்சி செலவை குறைப்பதற்காக அல்ல, ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு அதிகரிப்பை தடுப்பதற்காக என விளக்குகிறது.
மருந்து பேக்கெட் அளவுகளிலே உண்மையான பிரச்சினை இருப்பதாக ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனை நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு வார சிகிச்சைக்கு 21 மாத்திரைகள் தேவைப்படும் நிலையில் நிறுவனம் 20 மாத்திரைகள் கொண்ட பாக்கெட்டை வழங்கினால் நோயாளிக்கு 40 மாத்திரைகள் கொடுக்க வேண்டியதாகிவிடுகிறது. தொழில்துறை இதற்கு அரசு காரணம் என கூறினாலும் நிபுணர்கள் பொறுப்பை முழுமையாக மாற்ற முடியாது என்று வலியுறுத்துகின்றனர். இந்த பிரச்சினையை தீர்க்க அரசியல்வாதிகளும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். SP கட்சியின் பிரிகிட் குரோட்டாஸ் பொருத்தமற்ற பாக்கெட்டுகளால் மருந்து வீணானால் செலவை தொழில்துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முன்மொழிவு செய்துள்ளார். பேக் தெரிவிக்கையில் இந்த மாற்றங்கள் 2026 முதல் விதி மாற்றங்களின் மூலம் நடைமுறைப்படுத்தப்படும். சில மருந்துகளில், குறிப்பாக ஆன்டிபயோட்டிகளில் முழுமையாக மீதிகளை தவிர்ப்பது சாத்தியமில்லை என்றும் சுவிஸ் கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் பேக் தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து அரசு 2026ஆம் ஆண்டில் மூன்றாம் நாடுகளிலிருந்து வரக்கூடிய தகுதி பெற்ற நிபுணர்களுக்கான அனுமதி அளவுகளை முந்தைய ஆண்டை போலவே தொடர முடிவு செய்துள்ளது. இதன்படி அதிகபட்சம் 8500 வெளிநாட்டு நிபுணர்களை மட்டுமே நாட்டில் பணியில் அமர்த்த அனுமதி வழங்கப்படும். இதில் 4500 பேர் நிரந்தர குடியிருப்பு வகை பி அனுமதியும் 4000 பேர் குறுகிய கால எல் அனுமதியும் பெற முடியும். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் EFTA நாடுகளிலிருந்து வருடத்துக்கு 120 நாட்களுக்கு மேல் சேவை வழங்கும் நிபுணர்களுக்கான அனுமதிகளும் மாற்றமின்றி தொடர்கின்றன. அதிகபட்சம் 3500 அனுமதிகள் வழங்கப்படலாம். இதில் 3000 எல் அனுமதிகளும் 500 பி அனுமதிகளும் அடங்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியானதை தொடர்ந்து தனிப்பட்ட ஒதுக்கீடாக அமைக்கப்பட்டுள்ள ஐக்கிய ராச்சிய நிபுணர்களுக்கான 3500 அனுமதிகளும் தொடர்கின்றன. இதில் 2100 பி அனுமதிகள் மற்றும் 1400 எல் அனுமதிகள் வழங்கப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து திறமையான பணியாளர்களின் பற்றாக்குறையை சமாளிக்க இந்த அனுமதி முறையை பயன்படுத்தி வருவதோடு உள்ளூர் வேலை சந்தையை பாதுகாக்கும் நோக்கத்தையும் வைத்துள்ளது. IT, மருத்துவம் மற்றும் தொழில்துறைகளில் திறமையாளர் தேவை அதிகரித்து வரும் நிலையிலும் அனுமதி அளவுகளை உயர்த்தாத தீர்மானம் மேலும் விவாதத்தை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் நகரில் வீடு தேடும் மக்களுக்கு சில வாடகை இணையதளங்கள் சிறப்பு சந்தா திட்டங்களை வழங்கி வருகின்றன. இதன் விளக்கமானது வீடு கிடைக்கும் வாய்ப்புகளை அதிகரிக்க என்றே இருந்தாலும் உண்மையில் வீட்டு குறைவிலிருந்து லாபம் ஈட்டுவதே முக்கிய நோக்கமாக இருப்பதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சூரிச் வாடிக்கையாளர் சங்கத்தின் உறுப்பினர் வால்டர் ஆங்ஸ்ட் இந்த நடைமுறை முதலில் பிளாட்ஃபாக்ஸ் நிறுவனம் அறிமுகப்படுத்தியதாகவும் பிற ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், குறிப்பாக ஹோம்கேட், அதனை பின்பற்றி வீடுகளை பார்க்கும் நேரங்களை அதிக பணம் கொடுப்பவர்களுக்கு ஒதுக்க தொடங்கியதாகவும் கூறியுள்ளார். சூரிச்சில் வீட்டு தேவை மற்றும் குறைவு மோசமாக இருக்கும் நிலையில் இந்த வகை நடைமுறைகள் குறைந்த வருமானம் கொண்டோர் மற்றும் புதிய குடியிருப்பாளர்களுக்கு வீட்டை பெறுவதில் கூடுதல் சிரமத்தை உருவாக்குகிறது.
வாடகையாளர் சங்கம் அனைத்து நிறுவனங்களும் நியாயமான முறையில் வீட்டு பகிர்வை நடத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளது. சூரிச்சில் வீட்டு சந்தை தற்போது மிகவும் கடுமையான சூழ்நிலையில் உள்ளது. குறைந்த அளவிலான வீடுகள், அதிக வாடகை மற்றும் அதிக போட்டி ஆகியவை இந்த பிரச்சனையை மேலும் தீவிரமாக்குகின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
சுவிட்சர்லாந்தில் மறுசுழற்சி பண்பாடு மிகவும் வலுவாக உள்ளது என்று கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலகம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. குறிப்பாக பானங்கள் அடங்கிய பேக்கேஜிங் மறுசுழற்சியில் மக்கள் சிறப்பாக செயல்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலக தகவலின்படி கண்ணாடி பொட்டில்கள் 100%, கேன் பொட்டில்கள் 90% மற்றும் பெட் பொட்டில்கள் 84% மறுசுழற்சியாக வருகின்றன. இந்த அளவுகள் சட்டப்பூர்வ குறைந்தபட்சம் 75% விட மிகவும் மேம்பட்டவை எனவும் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. காகிதம் மற்றும் கார்ட்போர்டுக்கும் மறுசுழற்சி எண்ணிக்கைகள் சாதகமாக உள்ளன. 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு நபரும் சராசரியாக சுமார் 130 கிலோகிராம் காகிதம் மறுசுழற்சி செய்துள்ளனர். இதனால் அந்த கழிவின் மறுசுழற்சி வீதம் 85% என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மறுபுறம் பேட்டரிகளின் மறுசுழற்சி வீதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. 2023ஆம் ஆண்டில் 38% இருந்தது. 2024ஆம் ஆண்டில் 35% குறைந்துள்ளது. சுற்றுச்சூழல் நிபுணர்கள் பேட்டரி மறுசுழற்சிக்கான விழிப்புணர்வு மற்றும் வசதிகளை மேம்படுத்த வேண்டிய தேவையை வலியுறுத்துகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் மறுசுழற்சி பண்பாடு நாடுகளுக்கிடையில் முன்னணி நிலையில் உள்ளது. கண்ணாடி, can, plastic பாட்டில்கள் மற்றும் காகித மறுசுழற்சி மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மக்கள் தீவிர பங்களிப்பை செய்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் பியர் விற்பனையின் சரிவு இந்த ஆண்டிலும் நீடித்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2024-25 உற்பத்தி ஆண்டில் செப்டம்பர் மாத இறுதி வரை மது உள்ளதும் இல்லாததும் சேர்த்து மொத்த பியர் விற்பனை 1.8% குறைந்து 4.72 மில்லியன் ஹெக்டோலிட்டராக பதிவாகியுள்ளது. ஒரு காலத்தில் பெரும் வரவேற்பை பெற்ற கிராப்ட் பியர் அதன் பிரபலத்திலிருந்து மெதுவாக கீழிறங்கிக் கொண்டிருக்கிறதாம். சுவிஸ் பிரீவர்ஸ் அசோசியேஷன் தெரிவித்ததன்படி கிராஃப்ட் பியர்களின் வீழ்ச்சிக்கு மாற்றாக லெகர், பேல் ஏல் மற்றும் குறிப்பாக பில்ஸ்னர் போன்ற பாரம்பரிய பியர் வகைகளுக்கான தேவை மீண்டும் உயர்ந்து வருகிறது. பியர் குடிப்பழக்கத்தில் பாரம்பரிய சுவைகளுக்கு திரும்பும் போக்கு நாட்டில் அதிகரித்து வருவது இதன் பின்னணி காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டில் முதல் முறையாக புள்ளி விவரங்களில் சேர்க்கப்பட்ட மதுவில்லா பியர் உற்பத்தி 13% உயர்ந்து 3,53,307 ஹெக்டோலிட்டராக உயர்ந்துள்ளது. இதனால் மதுவில்லா பியர்களின் சந்தை பங்கு 7% 7.5% அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் போல சுவிஸ் மக்களிடமும் ஆரோக்கிய விழிப்புணர்வு உயர்வது இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் மதுவில்லா பியர்களை தவிர்த்து பார்க்கும்போது நிலைமை மேலும் மோசமாகிறது. மது உள்ள பியர் விற்பனை 2.8% குறைந்து 4.37 மில்லியன் ஹெக்டோலிட்டராக சரிந்துள்ளது. சுவிஸ் உணவகத்துறை ஏற்கனவே எதிர்கொண்டு வரும் சவால்கள் இந்த சரிவை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. பியர் விற்பனையில் உணவகங்களின் பங்கு கடந்த ஆண்டின் 31.4% 30.7% குறைந்துள்ளது. இப்போது மக்கள் அதிகமாக கடைகளில் பியர் வாங்குவதை விரும்புகின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன்பு உணவகங்களும் சில்லறை கடைகளும் சுமார் சம அளவு விற்பனை செய்த நிலையில் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகள் தெளிவாக முன்னிலை பெற்றுள்ளன. 14 முதல் 29 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் கிளப்புகள், பார்கள் மற்றும் பெரிய விழாக்களில் பங்கேற்பதை குறைத்துள்ளதும் பியர் சந்தை வீழ்ச்சிக்கு காரணமாக குறிப்பிடப்படுகிறது. தனிப்பட்ட மற்றும் டிஜிட்டல் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மக்கள் அதிக நேரம் ஒதுக்குவதும் இந்த மாற்றத்தை வேகப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பியர் உற்பத்தியாளர்கள் எதிர்கால சந்தையை நிலைநிறுத்துவதற்காக ஆரோக்கியத்தை முன்னிறுத்தும் தயாரிப்புகளிலும் வீட்டிலிருந்து பயன்படுத்தும் புதிய பியர் வகைகளிலும் கவனம் செலுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் துருக்கிய மாஃபியாவின் செயற்பாடுகள் வேகமாக அதிகரித்து வருவதாக சுவிஸ் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த குற்றவியல் குழுக்கள் போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல், சட்டவிரோத சூதாட்டம், தொலைபேசி மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. துருக்கிய மாஃபியா முதலில் ஜெர்மனியில் வேரூன்றியிருந்தது. ஆனால் தற்போது அவர்கள் சுவிட்சர்லாந்துக்குள் தாக்கத்தை விரிவுபடுத்தி வருகிறார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இக்குழுக்களில் தலைமுறை மாற்றம் ஏற்பட்டதால் வன்முறை அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதிய தலைமுறை ஆயுதங்களை பயன்படுத்தி பிரச்சினைகளை தீர்க்கும் மனநிலையில் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் தெருவோர துப்பாக்கிச் சூட்டுகள் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்திலும் போட்டியாளர்களுக்கிடையே திறந்த வழி மோதல்கள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் வர்த்தகம் பெரும் லாபத்தை தருவதால் எல்லோரும் போதுமான அளவு சம்பாதிக்கும் வரை நிலைமை சுமாராக அமைதியாக இருக்கும் எனவும், ஆனால் போட்டி அதிகரிக்கும் போது மோதல்கள் தவிர்க்க முடியாததாகிறது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பா முழுவதும் 800க்கும் மேற்பட்ட குற்றவியல் குழுக்கள் செயல்படுகின்றன. இதில் சில சுவிட்சர்லாந்திலும் இயங்கி வருவதாகவும் இவர்களின் செயல்பாடுகளினால் பல்வேறு அச்சுறுத்தல்கள் நிலவி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்து உலகளாவிய போதைப்பொருள் வணிகத்தில் கடத்தல் மற்றும் பரிமாற்ற மையமாகவும் இலக்கு நாடாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அதன் பின்னால் உள்ள நிதி மற்றும் குற்றவியல் வலையமைப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா ஏரியில் ராணுவ பயிற்சியின் போது 2 ரோந்து படகுகள் ஒன்றுடன் ஒன்று மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து புதன்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் சுவிஸ் ராணுவத்தின் மோட்டார் படகு கம்பெனி 10 நடத்திய இரவு பயிற்சிக்குள் நடந்ததாக ராணுவம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. விபத்தில் ஒருவர் அதிர்ச்சியடைந்த நிலையில் மருத்துவ சிகிச்சை பெற்றார். மேலும் ஒரு ராணுவத்தினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவத்துக்கு பிறகு பல சிவில் மீட்புத்துறை குழுக்கள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டன. மோதிய படகுகள் சேதத்தோடு அருகிலுள்ள துறைமுகத்துக்கு வெற்றிகரமாக இழுத்து வரப்பட்டன. ராணுவம் தெரிவித்ததன்படி விபத்து ஏற்பட்ட போதும் ஏரியில் எவ்வித எரிபொருள் சிந்தலும் பதிவாகவில்லை. சுற்றுச்சூழல் சேதம் இல்லாதது அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய பயிற்சிகள் சுவிஸ் ராணுவத்தில் வழக்கமானவை என்றாலும் இரவு நேரத்தில் நடந்த மோதல் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. தற்போது ராணுவ நீதித்துறை அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கியுள்ளது. விபத்து எப்படி சம்பவித்தது மற்றும் மனித பிழை காரணமாக இருந்ததா என்பது குறித்து விரிவான ஆய்வு நடைபெறுகிறது. விசாரணை முடிவுகள் வெளிவரும் வரை மேலதிக தகவல்கள் பகிரப்படவில்லை. பேர்ன் கேண்டோனில் உள்ள அட்ஸ்வில் பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு நடந்த அதிர்ச்சியான சாலை விபத்தில் ஒரு கார் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். கேண்டோன் போலீஸ் வெளியிட்ட தகவலின்படி சுற்றுப்பாதை சாலையில் எதிரெதிராக வந்த இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கு பிறகு இரு வாகனங்களின் ஓட்டுநர்களும் காருக்குள் சிக்கிய நிலையில் இருந்ததால் தீயணைப்பு படையினர் அவர்களை மீட்டனர். கடுமையாக காயமடைந்த ஒருவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாலும் அங்கு குறுகிய நேரத்தில் அவர் உயிரிழந்தார். அடையாளம் தொடர்பான ஆரம்ப தகவல்கள் இருந்தாலும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இன்னும் செய்யப்படவில்லை. அதே காரில் இருந்த பயணி லேசான காயங்களோடு சிகிச்சை பெற்றார். எதிரெதிராக வந்த மற்ற வாகனத்தின் பெண் ஓட்டுநரும் லேசான காயமடைந்த நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். விபத்து விசாரணை நடைபெறும் வரை சாலை பல மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டதால் போக்குவரத்தில் பெரிய சீர்குலைவு ஏற்பட்டது. மாற்றுச்சாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமையும் இங்கே கவனிக்கத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.